கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கொரோனா வைரஸ் உலகத்தையே ஒரு பக்கத்தில் உலுக்கிட்டு போயிருச்சு, எல்லாத்தையும் கொண்டு குமிச்சிட்டு போயிருச்சு. இந்த கொரோனா வர்றதுக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட ஒரு எச்சரிக்கை விடுற மாதிரி ஒரு படம் ஒன்று வந்திருக்கு. 2013ல அந்த ஒரு படம் ஒன்று வந்திருக்கு. இந்த ஒரு படம் பார்க்கும்போது ஒரு பக்கத்தில் வந்து எச்சரிக்கை விடுற மாதிரியே தான் இந்த ஒரு படம் இருந்துச்சு. ஆனால் அது கரெக்டாக அந்த படத்தில் என்ன நடந்துச்சோ அதே தான் இந்த நம்ம கொரோனா வைரஸ் எப்படிலாம் பரவி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட இந்த 2013லயே அந்த ஒரு படத்தில் காமிச்சிருக்காங்க. அதை பார்க்கும்போது நமக்கு ஒரு பக்கத்தில் வந்து எப்படி சொல்ற, அந்த ஒரு வைரஸ் எப்படி பரவுது, எதனால் பரவுது அப்படின்னு சொல்லிட்டு அது நீட்டாக அழகாக காமிச்சிருப்பா. படத்தோட பேர் என்ன, Flu அப்படின்னு ஒரு படம் ஒன்று. இந்த ஒரு படம் அமேசான் பிரைமில் இருக்குது. இந்த ஒரு படத்தோட நம்ம கதையை பார்க்கும்போது ஒரு கண்டெய்னரில் கிட்டத்தட்ட ஏகப்பட்ட பேர் ஒரு பக்கத்தில் வந்து ஒரு பக்கத்தில் தஞ்சம் அடைஞ்சிருக்க மாதிரி காமிக்கிறாங்க. ஆனால் ஒரு பக்கத்தில் வந்து ரொம்ப ஒரு நோய் வாய்ப்பட்டு இருக்க மாதிரி காமிச்சிருப்பாங்க. ரெண்டு அண்ணன் தம்பி ஒரு பக்கத்தில் வந்து ஒரு பக்கத்தில் கண்டெய்னரை திறந்து பார்ப்போம்னு சொல்லிட்டு ஒரு பக்கத்தில் பார்க்கும்போது கிட்டத்தட்ட அதில் வந்து கிட்ட ஏகப்பட்ட பேர் ரத்த வெள்ளத்தில் ஒரு பக்கத்தில் வந்து இருக்கா, இறந்து போய் கிடக்கா. ஆனால் அதில் வந்து உயிர் தப்பிச்சு அவன் அண்ணன் தம்பியோட ரெண்டு பக்கத்தில் சர்வே பண்ணுறான். சர்வே பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு நேரத்தில் வந்து காணா போன அப்புறம் தான் தெரிய வருது அவன் மேலே தான் கிட்டத்தட்ட அந்த வைரஸே இருக்குது. ஆனால் அந்த வைரஸ் இருக்கும்போது கிட்டத்தட்ட எல்லாத்துக்கும் பரவி விட்டுறாங்க. அது பார்க்கும்போது எப்படி எப்படிலாம் வைரஸ் பரவுது, அதுக்கு எதனால் பரவுது அப்படின்னு சொல்லிட்டு நீட்டாக காமிச்சிருப்பா. அதை பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு நாள் நடக்கிற சம்பவம் தாங்க. அதை பார்க்கும்போது சரி எல்லாருக்கும் வந்து நோய்வாய்ப்பட்டு சின்ன பிள்ளையிலேருந்து எல்லாருமே ஒரு பாகத்தில் வந்து இறந்துடுறாங்க. இறக்கும் போது கிட்டத்தட்ட அதுக்கு வந்து வைரஸோட மருந்து எப்படியாச்சும் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு பாகத்தில் டாக்டர் ஒரு பாகத்தில் பாடுபடுறாங்க. ஆனால் நம்ம ஹீரோ ஹீரோயினோட மகன் ஒருத்தர் இருப்பா. அவங்க ரெண்டு பேரும் ஒரு பாகத்தில் நல்லா சர்வே பண்ணிக்கிட்டு ஹீரோயினோட பொண்ணுக்கு வந்து ஒரு பாகத்தில் வந்து இந்த வைரஸ் ஒரு பாகத்தில் அட்டாக் ஆனது அப்புறம் அங்கே ஒரு மருத்துவமனை கொண்டு போகிறாங்க. மருத்துவமனை கொண்டு போகும்போது அந்த பொண்ணுக்கு வந்து வைரஸ் இருக்குது. ஆனால் அது வந்து டாக்டர்கிட்ட எதுவுமே சொல்லாமல் கொள்ளாமல் நம்ம ஹீரோயினே ஒரு பாகத்தில் வந்து அந்த பொண்ணுக்கு வந்து மருத்துவம் பார்க்குறாங்க. என் மருத்துவம் பார்க்கறனால அவ ஒரு பக்கத்துல சின்ன பொண்ணுக்கு ஒரு பாகத்தில் வந்து ரொம்ப ஒரு அட்டாக் ஆயிரும். அதுக்கப்புறம் ஸ்டார்டிங்கில் வந்து அந்த வைரஸ் பரப்புன வந்து சொல்றது அந்த வைரஸுக்கு ஒரு மருந்தாகவே இருக்கான். அவன் ரத்தம் கிட்டத்தட்ட எல்லாத்தையும் குணப்படுத்துற மாதிரி காமிச்சிருக்கான். அதை பார்க்கும்போது அவன் ரத்தத்தை வந்து ஒரு பக்கத்தில் வந்து குணப்படுத்த மருந்தாக ஒரு பக்கத்தில் உருவாக்குறாங்க. உருவாக்குன அப்புறம் அங்கே ஒரு பக்கத்தில் வந்து அரசியல் சூழ்ச்சிலாம் ஒரு பக்கத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு. அங்கே பார்த்தா மக்களுக்குள்ளே ஒரு பக்கத்தில் வந்து சண்டை ஓட்டுக்கிட்டு ஒரு பக்கத்தில் சாகுறாங்க. கிட்டத்தட்ட ஒரே நாளில் ஏகப்பட்ட பல கோடி மக்கள் ஒரு பக்கத்தில் இறந்துறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினோட ஒரு பொண்ணை வந்து ஒரு பக்கத்தில் இறந்த மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஆனால் ஒரு பக்கத்தில் வந்து உயிர் இருக்கும். உயிர் இருக்கிற நேரத்தில் வந்து நம்ம ஹீரோயின் ஒரு பாகத்தில் வந்து அந்த பொண்ணு கொண்டு வந்து காப்பாற்றினாங்களா. அதுக்கப்புறம் அந்த எப்படி சொல்றது, அங்கே உள்ள மக்களுக்கு எல்லாமே வைரஸை குணப்படுத்துற மருந்து ஒரு பக்கத்தில் கண்டுபிடிச்சி குணப்படுத்தினாங்களா. இதுதான் இந்த ஒரு படத்தோட கதையம்சமாக இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே ஒரு படத்தில் வந்து கொரோனா வர்றதுக்கு முன்னாடியே இந்த ஒரு படம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்பயே நம்ம அலர்ட் ஆகிருக்கலாமே அப்படின்னு நமக்கே தோணுச்சு. மித்தபடி நம்ம வைரஸ் எப்படிலாம் ஒரு படத்தில் பரவும் அப்படின்னு சொல்லிட்டு நீட்டாக அழகாக காமிச்சிருப்பாங்க. மித்தபடி இந்த படத்தில் நம்ம டான்லி அவர் ஒரு படத்தில் ஹீரோவாக நடிச்சிருக்காப்புல. அவரும் ஒரு ஆஃபீஸர் மாதிரி இருந்து அவரும் ஒரு படத்துல இருந்து வெள்ளம் சம்பவம் பண்ணாப்புல. அதை பார்க்கும்போது அதுக்கப்புறம் சோயே அப்படின்னு ஒரு கேரக்டர் ஒன்று, அவர் இந்த படத்தோட ஒரு ஹீரோயினி நடிச்சிருக்காங்க. அவர் மருத்துவமனையில் ஒரு படத்துல இருந்து அவர் ஒரு நர்ஸாக வேலை பார்க்குற மாதிரி காமிச்சிருப்பா. அவர் அதை பார்க்கும்போது அவ பொண்ணே ஒரு படத்தில் காப்பாற்றுற காப்பாற்ற சீன்லாம் பார்க்குறதுக்கு எல்லாமே ரசிக்க முடியாது இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஜாங் ஹைக் அப்படின்னு ஒரு கேரக்டர் ஒன்று, அவர் அந்த படத்தோட ஒரு மெயினாக ஒரு ஹீரோவாக நடிச்சிருக்காப்புல. அவர் தாங்க ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வர வேற லெவல் சம்பவம் கொண்டாப்புல. அதெல்லாம் பார்க்கும்போது அவர் ஆக்டிங்லேருந்து எல்லாம் பார்க்கும்போது ஒரு நல்லா ரசிக்க முடியாது இருந்துச்சு. கண்டிப்பாக அது ஒரு படம் அமேசான் பிரைமில் இருக்குது. முக்கியமாக தமிழ் டப்பிங்கில் இல்லை, ஒன்லி கொரியனில் இருக்குது. கொரியனில் இருக்கும்போது சப்டைட்டிலோட தாராளமாக உட்காந்து பார்க்கலாம் கைஸ்.